ஓம் மருதமலை முருகா போற்றி. பாம்பாட்டி சித்தரையே போற்றி. புல்லாகி பூண்டாகி மரமாகி பல் மிருகமாகி கல்லாகி மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுராய் முனிவராய் தேவராய் போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. சிவன் சிவன் என்றாலே சித்தர்கள், சித்தர் என்றாலே சிவன். முருகனுடைய நேரடி அருள் பெற்ற சித்தர்கள். இதில் சட்டநாதர் சட்டமுனி சித்தருடைய சீடரான நேரடி சீடரான பாம்பாட்டி சித்தர் மருதமலையில் அவருடைய பாம்பை பிடிக்க செல்லும்போது அவருடைய குண்டலியை அடக்க சொல்லி, இந்த விஷமுள்ள பாம்பை விட உன்னுடைய குண்டலி தான் ரொம்ப அதிக விஷம் சொல்லி அவருக்கு அருள் போதித்தார். அந்த இடம்தான் பாம்பாட்டி சித்தருக்கு முருகர் வந்து மருத மரத்தடியில் அங்கே காட்சி கொடுத்து மிக பெரிய நல்ல ஒரு அற்புதமான செயல். இங்கே போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து நல்லதே நடக்கும். இது ரிஷபராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவோ பிறப்பில் கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் இரண்டாவது பகுதியில் நல்ல அருமையான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் ஒரு நிம்மதியும் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு வாய் கஞ்சியாவது கிடைக்கும். ஏன்னா அவர்கள் எதுக்கும் ஆசைப்படுறாங்க. எல்லாருமே திறந்து கடைசியில் வந்து ஆன்மீகத்தை தான் தழுவுவாங்க. ஏன்னா பாம்பாட்டி சித்தருடைய மிகப்பெரிய விசேஷங்கள். ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து கன்னி மாரியம்மன் சித்தர்கள் ஜீவ சமாதி ஜீவபீடம் இருந்தாலே அந்த இடத்துல வந்து கன்னி மாரிகள், அங்கே சப்த கன்னிகளை தான் வந்து சித்தர்கள் வணங்குவாங்க. இது எங்கன்னா நம்ம புலியூர், அது அடுத்த பகுதியில் சொல்கிறோம்.
கீழே பாருங்க, பாம்பாட்டி சித்தர் கோவில் இருக்குங்க.
அந்த புலியூரில் வந்து பாம்பாட்டி சித்தர் வந்து கூடு விட்டு கூடு பாயிறார். ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மா கோயிலை கட்டும்போது திருமலை நாயக்கர் அவர் வந்து பாதியிலே அவர் இறந்து விடுகிறார். அப்போ அவர் இறக்கிறதுக்கும் அது ஒரு சித்தர் கூடு விட்டு கூடு பாயறதுக்கும் ஒரு சிவனுடைய அம்மனுடைய ஒரு சித்து விளையாட்டு.
இந்த போங்க, உள்ள போங்க. ஓகேண்ணா, கொஞ்சம் இதை பிடிச்சி எனக்கு
அப்போது அந்த 18 சித்தர்களும் அங்கே வராங்க. அந்த 18 சித்தரில் இவர் பாம்பாட்டி சித்தர் வந்து அவருடைய கூடு உடம்பை வைத்து விட்டு அங்கே தெய்வங்கள் ஐயப்பன் எல்லாருமே வந்து காவலுக்கு இருக்காங்க.
ஓகே.
அங்கே கருப்பு சாமி எல்லாரும் காவலுக்கு இருக்காங்க. காவலுக்கு இருக்கும்போது அங்கேருந்து அவர் வந்து திருமலை நாயக்கருடைய உடம்புல பூந்து அந்த கோயிலை வந்து அம்மனுடைய சிலையை சித்தருடைய வேர்வையிலிருந்து எடுத்து அம்மனுடைய சிலையை கல்லால் வடிவிக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம். பாம்பாட்டி சித்தர் வந்து மிருகசீட நட்சத்திரத்தில் வந்து நம்ம போய் தரிசித்தால் ரொம்ப மிகப்பெரிய பலன் கிடைக்கும்.
பாம்பாட்டி சித்தர் பாட்டி சித்தர்,
ஆனால் போவதற்கு யாருக்கும் அந்த சூழல் செட் ஆகாது.
பாம்பாட்டி சித்தர்.
அது முயற்சித்தாலும் நடக்காது. ஆனால் கண்டிப்பாக முயற்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி நடக்கும்.
பாம்பாட்டி சித்தருடைய மிக அற்புதமான ஒரு மலை மருதமலை. அது வந்து ஏழாம் படை. ஏன்னா இந்த மருதமலையை வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப அருமையாக கொண்டு வந்தவர் நம்ம சின்னப்ப தேவர், சான்றோ சின்னப்ப தேவர். அவர் எம்ஜிஆரிடம் கூறி அவருடைய ஆட்சியில் அந்த கோயிலை வந்து நல்ல அருமையாக புதுப்பித்து நல்லா கட்டினார். நிறைய பொருட்செலவுகள் பண்ணியிருக்கார். இது நமக்கு தெரிவதற்கு காரணமே வந்து சின்னப்ப தேவர் சான்றோ. அவர் வந்து விடாமல் முருகரையே வணங்கி முருகரையே வந்து அவரிடம் சண்டை போடுவார். அவருக்கு அத்தனை படங்களும் கிடைச்சது. இந்த பாம்பாட்டி சித்தர் இங்கிருந்து தான் பாம்பு ரூபத்தில் முருகரை டெய்லி சென்று வழிபடுவார். இங்கே மிருகசீரிடம் நட்சத்திரம் அன்று டெய்லியும் போகலாம். அங்கிருந்து அவரை வழிபட்டால் மிகவும் அற்புதமான நல்ல நமக்கு ஒரு பலன்கள் கிடைக்கும். நாம் என்ன நினைத்து வருகின்றோமோ அத்தனை பலன்களும் இங்கு நமக்கு கிடைக்கும். பாம்பாட்டி சித்தருடைய அவ்வளவு நமக்கு கிடைக்க வேண்டிய பொக்கிஷங்களும் நமக்கு கண்டிப்பாக இந்த இடத்தில் நமக்கு கிடைக்கும். ஆதலால் இந்த மருதமலை இப்பொழுதுதான் கும்பாபிஷேகம், மிருகசீரிடம் நட்சத்திரம் அன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த இடத்தில் வந்து இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் போனாலும் எந்த நட்சத்திரத்துக்காரர்கள் போனாலும் சிறப்பு நல்லது நடக்கும். அதில் சிறப்பானது மிருகசீரிடம் நட்சத்திரம். ஏனென்றால் சட்டமுனிநாதரும் மிருகசீரிடம் நட்சத்திரம், பாம்பாட்டி சித்தரும் மிருகசீரிடம் நட்சத்திரம். இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு அவ்வளவு பொருத்தமான வந்து முருகனுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் தாய் மீனாட்சி அம்மாவுடைய அருளும் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். ஏன்னா இந்த கோவிலை, மருதமலை கோவிலே முருகரை அங்கே வர வைத்தது, அங்கே உற்பத்தி பண்ணி வைத்ததே வந்து ஏழுமலையான் எம்பெருமான் மகாவிஷ்ணு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து இங்கே வந்து நீங்கள் வரணும், இந்த இடத்துல அவரை முருகா நீங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை ஆகணும், இந்த அரக்கனை அழிக்கணும்னு சொல்லி முற்பட்ட இடம் இது. இங்கே தான் அமர்ந்த இடம். அதனால் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு பயங்கரமான அவருக்கு சக்தி உண்டு.
மிருகசீரிடம் நட்சத்திரம் பாம்படி சித்தர் ஜீவசமாதி சங்கரன் கோயில் பக்கத்து.
மருதமலையில் அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்போ தோன்றினார் எல்லாம் எழுதப்பட்டது. அது வீடியோவிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. வாழ்க்கையில் எவ்வளோதான் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் உயர பதவியில் இருந்தாலும் நமக்கு வந்து கடைசி மனிதனாக நல்லவராக யாரையும் ஏமாற்றாத நல்ல வாழ்ந்து வந்தால் நமக்கு வந்து கண்டிப்பாக தெய்வத்துடைய சக்திகளும் பலனும் கிடைக்கும்.
ஓடிட்டு ஓடிட்டு இல்லைங்க, கீழே கை தெரியுதா?
நமக்கு வந்து அந்த ஒரு நிம்மதி கிடைக்கும். இதில் நிறைய பேர் சித்தர்களாக மாறக்கூடிய சக்திகள் உண்டாகுது.
ஏமாற்றுவது எதுவுமே இல்லாத நம்ம, ஏன்னா நம்முடைய செய்கிற கர்மாக்கள் நமக்கு வந்து நமக்கே வந்து வரும்.
ஃபோட்டோ அப்படியே எடுத்துக்கலாங்க.
அதனால் இந்த சித்தருடைய அதிக பவர் கொண்ட சித்தர், பாம்பு வடிவில் உள்ளவர். நாம் வயக்காட்டில் போகிறோம், காடுகளில் போகிறோம், பாம்பு தீண்டிடுதுன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த சித்தருடைய நம்முடைய கர்மாக்கள் நம்மை இருக்கும்போது அணு அணுவாக கொன்றுவிடும். அதற்கு நம்ம வந்து யாருடைய துன்பங்களுக்கும் யாருடைய முடிந்தால் செய்வோம், இல்லை ஒதுங்கி கொண்டு போவோம். நம்மிடம் ஒத்த ரூபாய் இல்லை, ஒரு சிறிய அரிசி இருந்தால் கூட அதை வந்து எறும்புங்களுக்கு கூட நம்ம தீனியாக போட்டுட்டு போகலாம். அதான் பாத்திரம் மாதிரி இருந்து பிச்சை இடுன்னு சொல்கிறாங்க, பிச்சை இடுன்னு சொல்கிறாங்க.
மொபைல் போட்டுருவேன்.
அது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எந்தெந்த இடத்துல கோயில்களுக்கு போனோமோ அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு பலன் பவர் கிடைக்கும். அவர் கடைசியாக சங்கரன் கோயிலில் ஜீவ பீடமாயிருக்கார். கிபி 12ஆம் நூற்றாண்டில் சித்தர் வாழ்ந்த காலங்கள். பல ஆண்டுகளாக சித்தர் வந்து மருதமலையிலே தவம் பண்ணி இந்த குகையில் தவமாய் தவம் பண்ணி முருகனுடைய பூர்வ சக்திகள் அங்கே 18 சித்தர்களுடைய ஒன்றான மிகப்பெரிய சித்தராக அவர் அருள்பாய்க்கிறார். இந்த குகையிலிருந்து பாம்பாட்டி சித்தர் டெய்லி இங்கிருந்து முருகனை வந்து அந்த குகையுள்ளே சென்று பாம்பாகவும் தரிசித்து வருவார். அவர் கூடு விட்டு கூடு பாய்ந்தும் அங்கே தரிசித்து வருவார். மிக சிறப்பான ஒரு அம்சமான உண்டு. இந்த கோயில் வந்து பால் பழமும் இங்கே வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுகின்றது. இந்த இடத்துல வந்து நம்ம எப்போ சென்றாலும், அதுவும் சனிக்கிழமை, அவருக்கு சனிக்கிழமை மிக உகந்த நாள். பாம்பாட்டி சித்தருக்கு சனிக்கிழமை சனி பகவான், பெருமாள், சிவபெருமானுக்கு, கால எல்லாருக்குமே வந்து இங்கே சனிக்கிழமை உகந்த நாள். ஏன்னா பாம்பாட்டி சித்தருடைய அவருடைய அங்கே உற்பத்தியான இடம் சனிக்கிழமை மிருகசீரிடம் நட்சத்திரம் மிகவும் மிகவும் அருள் பெரும் அருள் பாக்கியம் பெற்றது. அதனால் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் இந்த இடத்துல, அதுவும் மாதத்தில் வரும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் அங்கே போய் நாம் வழிபட்டு அங்கே தியானம் பண்ணி வந்த வழிபட்டு வரும்போது ஆதி முருகன் கோயில், வள்ளி தேவனையோட காட்சி கொடுத்த இடம் இது. மருதமலை மிகவும் சிறப்பு பெற்ற தன்னிச்சை வாய்ந்த மிகப்பெரிய கோயில். அது மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளது. இந்த கோயிலில் வந்து பயங்கரமான சிறப்பம்சம். இவர் வந்து ஏன் தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோயிலில் போய் ஜீவ பீடம் அடைந்தார் அப்படின்னா, ஏன்னா முதல் முதல்ல வந்து சித்தர் என்றாலே சிவன். அப்போது எப்படி வந்து சங்கர நாராயணன் சேர்ந்த இடத்துல வந்து அவர் ஜீவ சமாதி ஆனார்னா, சங்கரன் அந்த நாராயணன் இருக்கார் இல்லையா, எம்பெருமான் ஏழுமலையான், அவர் தான் வந்து முருகனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே வந்து மருதமலையில் வந்து முருகா நீ வந்து அரக்கனை அழிக்கணும்னு சொல்லி உற்பத்தி பண்ண இடம். இவர் தான் வந்து மகாவிஷ்ணு தான் வந்து ஃபஸ்ட்டு முருகனை அங்கே உற்பத்தி பண்ணார், பிரதிஷ்டை பண்ணார், தோற்றி வைத்தார். அதனால தான் வந்து அவர் சங்கர நாராயணன் கோயிலில் வந்து ஜீவ சமாதி ஆகியிருக்கிறார். இதுதான் வந்து நம்மளுக்கு என்னுடைய அங்கே ஆராய்ச்சி பண்ணதில் கிடைச்சது. இன்னும் நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்ல, ஆனால் சித்தர்களுடைய சிவன் என்றால் சித்தன், சித்தன் என்றால் முருகன், மிகப்பெரிய விளையாட்டுக்குடையவர்கள். இந்த ஆலயத்துக்கு எப்பொழுது சென்றாலும் நமக்கு பலன் உண்டு. உங்களுடைய குறைகளெல்லாம் தரும். ராகு கேது பயிற்சி எல்லாமே நிவர்த்தியாகும். சனி பயிற்சி, சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல அனுகிரகமாக இருப்பார். இந்த கோயிலுக்கு சென்று வாருங்கள். இதில் வந்து இந்த கோயிலில் தான் வந்து நிறைய வெற்றி படங்களை எடுத்த சான்றோ சின்னப்ப தேவரம் ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும். இந்த சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.